நவம்பர் நாலு முதல் டிசம்பர் நாலு வரைக்கும் எஸ்ஐஆர் என்ற இந்த ஓட்டு திருத்த எழுத்து மூலமாக ஆவணப்படுத்தி உங்களுக்கு மத்தியிலே கொடுக்கல் வாங்கலை வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு வைத்துக் கொண்டதற்கு பிறகு நீங்கள் என்ன செய்யாதீர்கள்? ஷஹா அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நத்தவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. واشهد ان لا اله الا الله وحده لا شريك له. واشهد ان سيدنا ونبينا مولانا محمد عبده ورسوله ارسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعه. من يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. وقال الله تعالى في القرآن المجيد: بسم الله الرحمن الرحيم. ولا تكتموا الشهادة ومن يكتمها فإنه آثم قلبه والله بما تعملون عليم. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. أما بعد. புகழனைத்தும் அல்லாஹ்வுக்கு உரித்தாவதாக. அல்லாஹ்வுடைய பேரன்பும் பேரருளும் மூமின்களாகிய நம் அனைவரும் உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான உத்தம திருநபி கண்மணி காத்தமுன் நபி முத்து முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், தோழர்கள், அவர்கள் பின்பற்றி வந்த தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இறைநேச செல்வர்களான வலிமார்கள், நல்லோர்கள், நாதாக்கள், இந்த அற்புதமான ஜும்ஆவுடைய மஜ்லிஸில் ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம்மவர்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய பேரன்பும் பேரருளும் என்றென்றும் நீடித்து நிலைத்திருக்கட்டுமாக. ஆரம்பமாக நம் அனைவருக்கும் இறை அச்சத்தை கொண்டும் இஹ்லாஸ் என்ற உள்ள தூய்மையை கொண்டும் மௌத்திற்கு முன்பாக தௌபா என்ற ஒரு நல்ல நசீபை கொண்டும் அல்லாஹ் நம்மை பொருந்திக் கொள்வானாக. அன்பிற்கினிய பெருமக்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாம் வெறும் படைப்பனங்களை படைத்து மட்டும் விடவில்லை. படைப்பனங்களை படைத்ததோடு அந்த படைப்பனங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற வழிமுறைகளையும் காட்டித் தந்திருக்கிறது இஸ்லாம். படைப்பனங்கள் படைத்தவனுக்கு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், படைப்பனங்கள் தங்களுக்கு மத்தியிலே படைப்பினங்களுக்கு மத்தியிலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற வாழ்க்கை வழிமுறைகளை மிக தெளிவாக வழிகாட்டிய ஒரு மார்க்கம் தான் நம்முடைய தீனுல் இஸ்லாமிய மார்க்கம். அப்படி பார்க்கும் பொழுது மனித வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை வழிகாட்டுதல்களும் இருக்கக்கூடிய நம்முடைய தீனுல் இஸ்லாத்திலே இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது என்னவென்று சொன்னால், உங்களுக்கு மத்தியிலே எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அதனை ஒரு சாட்சிகளை வைத்து அதனை ஆவணப்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு நிக்காஹுடைய மஜ்லிஸாக இருந்தாலும் சரி, அதனை ஆவணப்படுத்த வேண்டும். இன்று பேப்பரின் மூலமாக ஆவணப்படுத்துகின்றோம். ஆனால் ஆரம்ப காலகட்டத்திலே நிக்காஹ் என்பது வலியுடன் இரண்டு சாட்சிகளை கொண்டு ஆவணப்படுத்தப்பட வேண்டும். இரண்டு சாட்சிகள் இல்லாமல் ஒரு நிக்காஹ் என்ன செய்ய முடியாது, ஹலாலாக ஆக்க இயலாது. அப்ப மார்க்கம் நிக்காவிலிருந்து தொடங்கி கொடுக்கல் வாங்கலாக இருக்கட்டும், ஒரு சொத்தை விற்பது வாங்குவதாக இருக்கட்டும், கடன் கொடுப்பது வாங்குவதாக இருக்கட்டும், அத்தனையுமே பேப்பர் மூலமாக ஆவணப்படுத்தப்பட வேண்டும். அவ்வாறு பேப்பர் மூலமாக எழுத்து மூலமாக ஆவணப்படுத்தப்படும் பொழுது அதற்கு தகுதியான சாட்சிகள் நியமிக்கப்பட வேண்டும். இது இஸ்லாம் சொல்லக்கூடிய, அல்லாஹ் குர்ஆனில் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு வழிமுறையாக நமக்கு மத்தியில பிணக்கு ஏற்படாமல், நமக்கு மத்தியில வாக்கு மாறுதல் ஏற்பட்டு விடாமல், நமக்கு மத்தியில யாரும் பாதிக்கப்பட்டு விடாமல் பாதுகாப்பதற்கு, படைப்பினங்களை பாதுகாப்பதற்கு அல்லாஹ்வினால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு இறை சட்டம். இந்த இறை சட்டத்திலே நமக்கு சொல்லப்படக்கூடிய செய்திகள் பல உண்டு. அது சம்பந்தமாக சூரத்துல் பக்ராவிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இவ்வாறு சில செய்திகளை சொல்லி காட்டுகின்றான். வலா தக்துமு ஷஹாதா வமை யக்துமஹா ஃபஇன்னஹு ஆசிமுன் கல்பு. நீங்கள் உரிய முறையில் இரண்டு சாட்சிகளை வைத்து எழுத்து மூலமாக ஆவணப்படுத்தி உங்களுக்கு மத்தியிலே கொடுக்கல் வாங்கலை வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு வைத்துக் கொண்டதற்கு பிறகு நீங்கள் என்ன செய்யாதீர்கள்? ஷஹாதாவை மாற்றாதீர்கள். ஷஹாதானா என்ன? வாக்குறுதியை, சாட்சியை, அதை எழுத்துப்பூர்வமாக கொடுக்கப்பட்ட ஆவணத்தை நீங்கள் என்ன செய்யாதீங்க, நீங்களாக மாற்றாதீர்கள். அவ்வாறு மாற்றினால் என்ன ஏற்படும்? பிரச்சனையும் குழப்பமும் தான் ஏற்படும். நான் உங்களுக்கு கடன் பட்டிருக்கிறேன், நான் உங்களுக்கு தர வேண்டிய தொகை இவ்வளவு, இது இரண்டு சாட்சிகளை வைத்து ஒரு டாக்குமெண்ட் ரெடி பண்ணிட்டோம். அந்த டாக்குமெண்ட்ல நானாக அல்லது சாட்சிகளாக சேர்ந்து என்ன செய்யறாங்க, கொடுக்க வேண்டிய தொகையை பாதியா குறைச்சு என்ன செய்யறாங்க, ஒரு ஆல்டர் பண்றாங்க, ஒரு திருத்தம் பண்றாங்க. இது கடன் கொடுத்தவருக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமா இல்லையா? அப்ப அந்த அடிப்படையிலே குர்ஆனில் சொல்லப்படுகிறது, நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஆவணத்தை மாற்றம் செய்யாதீர்கள், அந்த ஷஹாதாவை சாட்சிக்கு மாற்றமாக நடக்காதீர்கள். அதைத்தான் அல்லாஹ் தஆலா திரும்ப இந்த விஷயத்தில் சொல்லி காட்டுகின்றான். வலா தக்துமு ஷஹாதா, நீங்க உங்களுடைய சாட்சியத்தை நீங்கள் மறைக்காதீர்கள், மாற்றாதீர்கள். அவ்வாறு செய்வது என்பது மிகப்பெரிய குற்றம், மிகப்பெரிய பாவம். ஏன் என்று சொன்னால் அல்லாஹ் அனைத்தையும் நன்கு அறிபவனாக இருக்கிறான். என்ன கொடுத்தீங்க, வாங்குனீங்க, இது யாரு சாட்சியா இருந்தார் அப்படிங்கறத யார் அறிந்தவனாக இருக்கிறார்? அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு தகவல் இங்கு நமக்கு பதிவு செய்யப்படுகிறது. பொதுவாக ஆவணத்தை மாற்றம் செய்யக்கூடியவர்கள் மிகப்பெரிய குற்றவாளி. இந்த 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 ஆயத்தின் அடிப்படையில் ஆவணத்தை, சாட்சியை மறைக்கக்கூடியவர்கள், மாற்றக்கூடியவர்கள் மிகப்பெரிய குற்றவாளி. அதைத்தான் இங்க சொல்றோம், எத்துமகா பயின்றவும் ஆசிமும் கல்பம். அவர் என்ன செஞ்சிட்டாரு? மனசார பெரிய பாவத்தை செஞ்சிட்டாரு. யாராவது சாட்சியை மாற்றம் செய்வார்களா? அவர்கள் எழுதி கொடுத்த ஆவணத்திற்கு மாற்றம் புரிவார்களா? எந்த விதமான எழுத்து போக்குவரத்துகள் இல்லாமல் நீங்கள் உங்களுக்கு மத்தியில் கொடுக்கல் வாங்கல் வைத்துக் கொள்வது இஸ்லாம் என்ன செய்கிறது? அதை கண்டிக்கின்றது. நீங்கள் எது ஒரு விஷயமாக கொடுக்கல் வாங்கல் இருந்தது என்று சொன்னால் சாட்சிகளை வச்சு எழுதிக்கோங்க. அந்த சாட்சிகள் யார் யார் எப்படி இருக்க வேண்டும் என்ற நிபந்தனைகளை எல்லாம் இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. இரண்டு சாட்சிகளும் என்ன செய்யாதீங்க, நீங்க பெண்களாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள்.
ஆணுக்கு நிகராக நீங்கள் பெண்களை சாட்சியாக கொண்டு ரெண்டு பெண்களை போடுங்க, ஒரு ஆண் சாட்சி ரெண்டு பெண் சாட்சி. ஏன் என்று சொன்னால் ஒரு பெண் மாற்றி சொன்னாலும் இன்னொரு பெண் என்ன செஞ்சிருவாங்க, அது கரெக்டா சொல்லிடுவாங்க. அப்ப சாட்சிகள் பலவிதமான வழிகாட்டுதல்கள் ஒரு பக்கம் இருக்குது. ஆனா இன்னைக்கு நம்ம நிக்காவுடைய மேடைகள்ல சாட்சின்னு ஒண்ணு போடுறோமே, அதுல நடக்கக்கூடிய அநியாயம் வேற எதுலையும் கிடையாது. சாட்சி எப்படி இருக்க வேண்டும்? ஒரு இரண்டு தம்பதிகளுக்கு மத்தியில் நிக்கா முடித்து வைக்கும் பொழுது அந்த சாட்சிகள் எதற்கு? அவர்களுடைய வாழ்க்கைக்கு இன்னாருடைய மகனை இன்னாருக்கு கொடுப்பதற்கு நான் சாட்சியாக இருக்கிறேன். வாழ்க்கையில் பின்னாளில் ஏதேனும் பிணக்குகள் ஏற்பட்டால் அவர்களை சமாதானம் செய்து வைப்பதற்கு, அவ்வாறு பிணக்குகளை சமாதானம் செய்து வைத்து நல்ல விதமாக சேர்த்து வைப்பதற்கு ஒரு பக்குவம் உள்ளவர்கள், ஒரு நல்லவர்கள் அந்த சாட்சிக்கு அங்கே வர வேண்டும். அல்லது அவர்களுக்கு மத்தியில் ஒத்தே வராது என்ற ஒரு நிலை வரும் பொழுது அவர்களை நல்ல விதமாக பிரித்து விடுவதற்கு அந்த சாட்சிகள் தகுதி படைத்தவர்களாக இருக்க வேண்டும். எடுத்த உடனே இன்னைக்கு பிரிக்கிற ஸ்டேஜுக்கு போறாங்க, அதுவும் தவறு. அவர்களை பல கவுன்சிலிங்க்கு வர வைத்து போக வைத்து அவர்களுக்கு இவர்களுடைய அருமையை அவர்களுக்கும் அவர்களுடைய அருமையை இவர்களுக்கும் தெரிய வைப்பதற்காக புரிய வைப்பதற்காக கவுன்சிலிங்கிற பேர்ல பல சிட்டிங் அவங்களை வர வச்சு இவர்களை பற்றி அவர்களிடத்தில் அவர்களை பற்றி இவரிடத்தில் நல்ல விதமாக எடுத்து சொல்லி இணக்கமாக்குவதற்கு இந்த சாட்சிகளுடன் சேர்ந்து காவிகளும் என்ன செய்வார்கள், அதற்காக பாடுபடுவார்கள். ஒரு கட்டத்தில் முடியாத பட்சத்திலே அவர்களை நல்ல விதமாக பிரித்து கொடுப்பதற்கும் அதிலே ஏதேனும் கொடுக்கல் வாங்கல் இருந்தது என்று சொன்னால் அதனை சரியான முறையிலே நடத்துவதற்கும் இரண்டு சாட்சிகள் நியாயவான்களாக இருக்க வேண்டும். ஆனா நம்ம நிக்காக்கள் போடுற சாட்சிகள்லாம் யாருன்னு சொன்னா குடும்பத்தில் உள்ள வயசானவர், நடக்க முடியாது, ரெண்டு கையை பிடிச்சு தூக்கிட்டு வருவாங்க. அவரை கொண்டு வந்து மஜ்லிஸ்ல உட்கார வச்சு அவரை சாட்சி போட வைப்பாங்க. அவரை கண்ணியப்படுத்தணுங்கிறதுக்காக குடும்பத்தில் அவர் தாங்க மூத்தவர், அதனால அவரை சாட்சிக்கு போடுறோம். நாளைக்கு இந்த தம்பதியினருக்கு மத்தியில் நடக்கக்கூடிய எந்த ஒரு நல்ல கட்டத்திற்கும் அவரால் வந்து என்ன செய்ய முடியாது, சரி செய்ய முடியாது, சீர்காண முடியாது. இந்த நிலைமையில இருக்கிற ஒருத்தரை கொண்டு வந்து அங்க சாட்சிக்கு கையெழுத்து போட வைக்கிற பழக்கம் நம்ம சமூகத்துல தான் பார்க்க முடியும். ஆனா சாட்சிகள் எப்படி இருக்க வேண்டும்? அவர்கள் நியாயவான்களாக இருக்க வேண்டும். நம்முடைய மனசுக்கு அவர் தகுதியானவராக இருக்க வேண்டும், அவர் தரம் படைத்தவராக இருக்க வேண்டும், தொழுகையாளியாக இருக்க வேண்டும். ஆனால் இன்று சாட்சிகளுக்கு இந்த நிக்காவுடைய மஜ்லிஸிலே நாம் தேடி கண்டுபிடிப்பது ஒன்று, ரொம்ப வயசான கிழவராக இருப்பார், முதியவராக இருப்பார், அல்லது வீட்டுல தீனா என்னன்னே தெரியாத ஒரு மருமகனாக இருப்பார், அவர் கொண்டு வந்து சாட்சிக்கு போடுறது.
அப்ப சாட்சிகள் விஷயத்தில் இவ்வளவு பேணுதல்களை நாம் கடைபிடிக்க வேண்டும். அப்ப ஒரு கொடுக்கல் வாங்கல் நீங்கள் எழுதும் பொழுது தரமானவர்களை சாட்சிக்கு போடுங்க. நாளைக்கு அவங்க மாத்தி பேசக்கூடாது, இல்லாதது சொல்லக்கூடாது. ஆமாங்க, நீங்க கொடுத்தீங்க, நீங்க வாங்குனீங்க, இவ்வளவு கொடுத்தீங்க, இவ்வளவு வாங்குனீங்க என்று அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு நடந்து கொள்ளக்கூடிய ஒரு சாட்சியாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவரை தான் சாட்சியாக தேர்ந்தெடுக்க வேண்டும். இது மார்க்கம் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. இதில் இந்த இடத்தில் நாம் பதிவு செய்ய வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த ஷஹாதாவிற்கு, இந்த சாட்சிக்கு, ஆவணத்திற்கு மாற்றம் செய்தவர்கள் இந்த உலகத்திலே யார் என்று சொன்னால், அதன் முதல் இடத்தில் இருப்பவர்கள் யூதர்கள். யூதர்கள் தங்களுக்கு வழங்கப்பட்ட அந்த இறை வேதத்திலே பின்னால் வரக்கூடிய நபியை பற்றி சொல்லப்பட்ட செய்திகளை எல்லாம் அவர்கள் என்ன செய்தார்கள்? மாற்றி அமைத்தார்கள். அவர்கள் தானே அதற்கு சகாதாவாக இருந்திருக்க வேண்டும், அந்த ஆவணத்தை பாதுகாக்கக்கூடியவர்களாக இருந்திருக்க வேண்டும். நம்மளே என்ன சொல்றோம்? கலிமாவுடைய ஷஹாதத்தை சொல்லும் பொழுது அஷ்ஹது, நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ் இலாஹ இல்லல்லாஹ், வணங்க தகுதியானவன் அல்லாஹ் தவிர யாரும் இல்லை. வ அஷ்ஹது, இன்னும் நான் ஷஹாதாவாக இருக்கிறேன், சாட்சி சொல்கிறேன். இஸ்லாத்தினுடைய அந்த அடிப்படை ஏகத்துவத்திற்கு என்னுடைய வார்த்தை, என்னுடைய உள்ளம், என்னுடைய நடவடிக்கை ஒரு ஆவணமாக இருக்கிறது. அந்த வணங்க தகுதியானவனுடைய அல்லாஹ்வுடைய இறை தூதர், இறுதி தூதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அவர்கள் தான் என்று ஆவணத்தை உறுதிப்படுத்தக்கூடிய இடத்தில் ஒவ்வொரு முஸ்லிமும் மூமினும் இருந்து கொண்டிருக்கிறோம். இது போன்றுதான் முன்னால் வாழ்ந்த மக்கள், அந்த மக்களில் யகூதிகள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த வேதங்களிலே இறுதி தூதருடைய வருகையை பற்றி, இறுதி தூதருடைய அடையாளத்தை பற்றி சொல்லப்பட்ட செய்திகளை எல்லாம் அவர்கள் என்ன செய்தார்கள்? மறைத்தார்கள். அவர்கள் எப்படியாவது பனி இஸ்ரவேலர்களில் ஒரு இறுதி தூதர் வந்தே விட வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதத்திலே இறுதி தூதருடைய அடையாளங்கள், அவர்களுடைய வருகையினுடைய சமயத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள், இதை பற்றி சொல்லப்பட்ட செய்திகளை எல்லாம் என்ன செய்தார்கள்? மறைத்தார்கள். ஆவணத்தை மறைத்தார்கள். இது மிகப்பெரிய குற்றம். அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டிற்கு எதிராக இவர்கள் தங்களுடைய வேதங்களில் இடைச்சொருகல்களை செய்தவர்கள். தங்களுடைய வேதங்களில், இறை வேதங்களில் தங்களுடைய ஆக்கிரமிப்பை செலுத்தி அந்த ஆவணத்தை இருப்பதை இல்லாமல் ஆக்கினார்கள், இல்லாததை இருப்பதாக திணித்தார்கள். இது யகூதிகள் செய்த மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சியினுடைய ஒரு பங்கு. அவர் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், இந்த ஷஹாதாவுடைய விஷயத்தில் நீங்கள் ஆவணத்தில் மிக கவனமாக இருங்கள். இன்னைக்கு நம்முடைய இந்திய தேசத்துல, நம்முடைய ஜனநாயக நாட்டில அனைத்து மதத்தினர்களும் அனைத்து மொழி பேசக்கூடியவர்களும் வாழக்கூடிய நம்முடைய தேசத்தில் பிரிவினையை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவே கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு மேலாகவே ஒரு பாசிசவாதிகளுடைய திட்டங்களும் சூழ்ச்சிகளும் படிப்படியாக ஊடுருவி இன்று இந்தியா முழுக்க ஒரு பரவக்கூடிய ஒரு அபாயம். அதனுடைய ஆரம்பம் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தியினுடைய கொலையிலிருந்து தொடங்குகிறது. அதிலே இஸ்லாமியர்களுக்கு என்று பிரித்துக் கொடுத்த பாகிஸ்தானுக்கு பிறகு அவர்கள் தேசியவாதிகள் என்று சொல்லிக்கொண்டு தேசம் பேச ஆரம்பித்தார்கள். எப்படி? இந்திய தேசம் இந்துக்களுக்கு, முஸ்லிம்களுக்கு தான் தனியா பிரித்து கொடுத்தாச்சேன்னு சொல்லி. அப்ப இந்திய தேசம் இந்துக்களுக்கு என்று சொல்லக்கூடிய இவர்கள் தங்களுடைய எதிர்ப்பை இஸ்லாமியர்கள் மீது மட்டும், மற்றவங்க மீது காட்டணும் இல்ல, ஆனா முழுக்க முழுக்க யார் மீது மட்டும்? இஸ்லாமியர்கள் மீது மட்டும். இது இந்திய தேசத்தை சுதந்திர தேசமாக ஆக்குவதற்கு எல்லோரோடும் இணைந்து மிக அதிக முக்கியத்துவம் கொடுத்து பங்கீடு செய்த அந்த போராட்டத்திற்கு பிறகு கிடைத்த சுதந்திரத்தை இஸ்லாமியர்களுடைய பங்கு அதீதமானது என்று உலகம் அறிந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கூட, நாம் கொடுத்த உயிர் தியாகங்கள், நாம் கொடுத்த பொருளாதார அர்ப்பணிப்புகள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. அவ்வளவு நம் இந்த நாட்டிற்காக நாம் பாடுபட்டும் கூட இன்று மூன்றாம் தர குடிமக்களாகவே நாம் பார்க்கப்படுகின்றோம், பாவிக்கப்படுகின்றோம். இன்றைய காலகட்டத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? ஆவணங்களை மாற்றக்கூடிய, ஆவணங்களை திருடக்கூடிய மிகப்பெரிய ஒரு திருட்டு கூட்டத்தின் இந்த இந்திய தேசம் இந்த மாற்றி இருக்கிறது. இது வெறும் ஆவண திருட்டு என்று கூட சொல்ல முடியாது. கடந்த பத்தாண்டு காலமாக ரெண்டு ஆட்சியை நம்ம இருக்கிறோம். நம்ம நினைச்சதை சாதிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்மளை கேட்கறதுக்கு யார் இருக்கா என்ற ஒரு ஒரு ஆணவம் பிடித்த ஒரு செயல் என்று கூட சொல்லலாம். அவர்கள் ஆவணத்தை திருடினார்களோ, ஆணவத்தோடு திருடினார்களோ, இருந்தாலும் ஜனநாயக நாட்டிலே இந்த ஓட்டுரிமை என்பது சாதாரணமானது அல்ல. ஓட்டுரிமைக்கு பின்னால் இந்திய தேசத்தினுடைய குடியுரிமைக்குண்டான ஒரு விஷயமும் இருக்குகிறது. இதை நாம் பாதுகாத்தால் தான், இந்த ஆவணத்தை நாம் நிரூபித்தால் தான் குடியுரிமையுடைய விஷயத்திலும் நாம் நீடித்து நிலைத்திருக்க முடியும். நம்முடைய சொந்த நாட்டிலே, சொந்த தேசத்திலே முதலில் அவர்கள் நம்மிடத்திலிருந்து நீக்குவதற்கு முயற்சிப்பது இந்த ஓட்டுரிமையை. அதற்கு பிறகு ஈஸியாக இந்த என்ஆர்சி, எப்படி குடியுரிமை சட்டம் இருக்கு இல்லையா, இதை அமல்படுத்துவதற்கு என்ன வழி இருக்குதோ அதை செய்யறதுக்கு எல்லா ஏற்பாடுகளும்.
இது அவர்கள் நினைப்பதை போல சாதாரணமாக முடிந்து விடாதுதான். இருந்தாலும் அவர்கள் அவர்களால் முடியாது என்று நாம் சாதாரணமாக இருந்து விடவும் கூடாது. நாம் நமக்குண்டான ஆவணத்தை மிகச் சரியாக வைத்திருக்க வேண்டும். நாம் நமக்குண்டான ஆதாரங்களை மிக பொருத்தமாக வைத்திருக்க வேண்டும். அன்பிற்கினிய சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த நவம்பர் நாலு முதல் டிசம்பர் நாலு வரைக்கும் எஸ் ஐ ஆர் என்ற இந்த ஓட்டு திருத்த சட்டத்தை நம்ம தமிழகத்தில் என்ன செய்யறாங்க, நடைமுறைப்படுத்திருக்கிறாங்க. இது சம்பந்தப்பட்ட விழிப்புணர்வு நம்முடைய சமூகத்திற்கு மிக அவசியமாக இருக்க வேண்டும் என்ற காரணத்தினால் இன்று ஜும்மாவில் முழுக்க முழுக்க அந்த செய்தியை சொல்லக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. ஏன்னா நம்மளை சுற்றி என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரிந்தவர்கள் சிலர், தெரியாதவர்கள் பலர். அது நம்முடைய வீட்டு பெண்களுக்கெல்லாம் பாவம் எதுவுமே தெரியாது, எதுவுமே தெரியாது. அப்படித்தான் அவங்கள வச்சிருக்கிறோம். ஆனால் அவர்களுக்கும் சரி, ஆண்களில் நம்மில் பலருக்கும் சரி, இந்த எஸ் ஐ ஆர் என்று சொல்லக்கூடிய இந்த ஓட்டு திருத்த விஷயத்தை இந்திய தேசம் ஒவ்வொரு இருபது வருஷத்துக்கு ஒரு தடவை என்ன செய்யும், நடத்தும். அதை நடத்தும் பொழுது அவர்கள் கேட்கக்கூடிய ஆவணங்களை நம்ம முழுமையாக நல்ல முறையில் அந்த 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 பாம்புகளை புல்லப் செய்து தர வேண்டும். இதுல பலவிதமான உள்குத்துகளும் இருக்குகிறது. எதையாவது ஒரு காரணம் சொல்லி இவங்க இதுக்கு சரியான ஆவணம் காட்டல, இதுக்கு சரியான பாம்பை சரியான முறையில பில்லப் பண்ணல அப்படிங்கிற அடிப்படையில என்ன செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நமக்கு ஓட்டுரிமை இல்லை என்ற அந்த இறுதி வரைவு வாக்கு அந்த பட்டியலில் நம்மளை இடம்பெறாமல் செய்வதற்கு வாக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. இது நம்முடைய பார்வைக்கு முழுக்க முழுக்க ஒரு இஸ்லாமியர்களை குறிவைத்து செய்யப்படக்கூடிய செயல் என்று சொன்னாலும் கூட, இதை சொல்றதுக்கு காரணம் என்ன, வடநாட்டிலும் சரி, இன்னும் சில மாநிலங்களும் சரி, எதிர்கட்சியை சார்ந்த ஒன்றிய எதிர்கட்சியை சார்ந்த தலைவர்கள் இதனை மிக அம்பலப்படுத்தி பேசியிருக்கிறார்கள். இது சம்பந்தமா எந்த கோர்ட்டுக்குள்ளும் போக முடியாது. ஏன்னா இது சம்பந்தமா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அந்த தேர்தல் ஆணையத்தினுடைய எந்த அதிகாரம் மீதும் யாரும் என்ன செய்ய முடியாது, வழக்கு தொடுக்க முடியாதுங்கிற விஷயத்தை அந்த மசோதாவை பாஸ் பண்ணிட்டாங்க. அது பாஸ் பண்ணும்போது நூத்தி நாற்பத்தி ஒரு எம்பிக்கள் என்ன செஞ்சாங்க, அப்ஜெக்ஷன் தெரிவிச்சிருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் சஸ்பெண்ட் பண்ண மாதிரி வெளிநடப்பு செய்கின்ற அந்த சமயத்துல இந்த சட்டத்தை பாஸ் பண்ணி தேர்தல் கமிஷன் அதிகாரி மீது யாரும் என்ன செய்ய முடியாது, எந்த வழக்கும் தொடர முடியாது, வழக்கு தொடர்ந்தால் செல்லாது என்ற ஒரு சட்ட மசோதாவை ஆல்ரெடி அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கிற மாதிரி, ஒரு வாக்குறுதியை கொடுக்கிற மாதிரி இந்த பாசிச ஆட்சி ஏற்கனவே செஞ்சு வச்சு, அதற்கு பிறகு இந்த ஓட்டு திருட்டை, எப்படி ஒரு நேரத்துல ரொம்ப வேற மாதிரி லைன்ல இருந்துச்சு. எல்லாம் கஷ்டப்பட்டு எல்லா விதமான வாக்குறுதிகளை கொடுத்து மக்களுக்கு மத்தியில போய் தெரு தெருவா வீடு வீடா போய் ஓட்ட வாங்கி ஜெயிச்ச எம்பிக்களை எம்எல்ஏக்களை அப்படியே விலை கொடுத்து வாங்கி தன்னுடைய கட்சிக்கு ஆதரவு சேர்க்கக்கூடிய ஒரு சூழல், அதெல்லாம் ஓல்டு ஃபேஷன் ஆகி போச்சு. இன்னைக்கு பதவி வெறி பிடித்தவர்கள், பதவியினுடைய சுவை கண்டவர்கள், எப்படியாவது தங்களுடைய கொள்கையை நிலைநாட்ட வேண்டும் என்ற வெறி பிடித்தவர்கள் இன்று கொஞ்சம் அட்வான்ஸா போய் எம்பி எம்எல்ஏக்கள் விலைக்கு வாங்குறாரா பின்னாடி வச்சுக்கலாம், அதை செலவழிக்கிறத விட இப்படி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நம்ம பாராளுமன்றத்துல சில சட்டங்களை ஏற்றி தேர்தல் கமிஷனை கையில வச்சுக்கிட்டு என்ன செஞ்சிடலாம், ஓட்டுரிமையுடைய விஷயத்தில் யாரெல்லாம் நாம் ஆட்சிக்கு வருவதற்கு எதிரானவர்கள், இவர்களுடைய ஓட்டு நமக்கு கிடைக்கவே கிடைக்காது என்று இருக்கிறதோ அவர்களை ஓட்டுரிமையிலிருந்து நாம் நீக்கி விடுவோம் என்ற அடிப்படையிலே பீகார்ல மட்டும் கணக்கு பலவிதமாக சொல்லப்பட்டாலும் அறுபத்தஞ்சாயிரம் ஓட்டர்ஸ் காணும். ஓட்டர்ஸ் பேர் இல்ல, அறுபத்தஞ்சு லட்சம் அறுபத்தஞ்சு லட்சம் ஓட்டாளர்களுடைய பேர்கள் இல்ல. இது எத்தனை விதமான குழப்பங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதத்தில செய்து வந்து கொண்டே இருக்கிறது. மௌத்தானவங்களை எல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கிறவங்களை எல்லாம் மௌத்தாக்கி, இதுல வந்து முதல் ஓட்டாளர் என்ற விஷயத்துல எழுபது வயசு பெண்மணியும் வர்றாங்க. ஒரு பத்துக்கு பத்து அறை, நம்ம புரியணுமா சொன்னோம்னா ஒரு பெட்டிக்கடை இருக்கக்கூடிய அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு விலாசத்துல ஒரு நூத்தி எழுபது பேரு அந்த அந்த அங்க இருக்கிற மாதிரி ஓட்டு ஐடி. எத்தனை விதமான தில்லுமுள்ளுகள். அப்போ இவர்களுக்கு எதிரான ஒன்றிய அரசிற்கு எதிரான எதிர்கட்சி தலைவர்கள் ஆதாரப்பூர்வமாக எடுத்து சொல்லியும் கூட இன்று எந்த மீடியாக்களும் என்ன செய்யலாத பெருசுபடுத்தல. வலையளவு ஒண்ணு இருக்கப்ப நமக்கு இந்த செய்திகள்லாம் அந்த தரவுகள்லாம் வருது. ஆனா எந்த மீடியா என்ன செய்யல, இது சம்பந்தப்பட்ட விஷயத்தை சொல்லல. ஆனா பாராளுமன்றத்துல ஓச்சோர் ஓச்சோர் ஓட்டு திருடன் ஓட்டு திருடன் என்று அத்தனை எம்பிக்களும் கத்திப்பதற்கு கத்தி கதறிக்கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய சூழ்ச்சி. அல்லாஹ் பாதுகாப்பானாக. எல்லா விடத்திலும் எல்லா காரியத்திலும் நாம் முழுமையாக அல்லாஹ் மீதே பொறுப்பு சாட்டினால் ஒரு தகுதியானது என்றாலும் கூட நாமும் அதற்குண்டான முன்னேற்பாடுகளோடு இருக்க வேண்டும். நாமும் அதற்குண்டான முன்னேற்பாடுகளோடு இருக்க வேண்டும். Form number six seven eight சொல்லி மூணு விதமான ஃபார்ம் இருக்குது. இதுல ஆறு என்ற அந்த படிவம் இருக்கிறது, அதுதான் நம்முடைய விலாசத்தை தேடி நம்முடைய புகைப்படத்துடன் கூடி வரக்கூடிய ஃபார்ம்.
இது ஏற்கனவே நம்ம போன ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உண்டான அந்த இருபது வருஷத்துக்கு உண்டான ஓட்டர்களாக நம்ம இருந்தோம் சொன்னா நமக்கு உண்டான விஷயத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா ஆல்ரெடி நம்ம அந்த எஸ்ஐஆர்ல நம்மளுடைய பட்டியல், அந்த பட்டியல் நம்ம பேர் வந்திருக்கும். அதனால அதுல நம்முடைய பேர் இருந்தாலும் கூட இந்த பதினோரு ஆவணங்களில் வரக்கூடிய எந்த அந்த அதிகாரிகளுக்கு காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பதிவத்தை மட்டும் நல்லா படிச்சு பார்த்து ரொம்ப தெளிவான முறையில என்ன செஞ்சு கொடுக்கணும், அதை ஃபில்லப் பண்ணி கொடுக்கணும். இதுல நம்முடைய தாய் தந்தையருடைய ஓட்டர் ஐடி கேட்கறாங்க, அதோடைய நம்பர்களை கேட்கறாங்க. அவங்க ஹயாத்தா இருந்தாங்கன்னா அவங்களோட ஓட்டரை கொடுக்க வேண்டியதுதான். இல்லைன்னு சொன்னா அவங்களுடைய மௌத்தனுடைய அந்த டெத் சர்டிபிகேட்டுடைய விஷயத்தை நம்ம சப்மிட் பண்ணணுங்கிற விஷயத்தை சொல்றாங்க. இதுல வாடகை வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான் கொஞ்சம் இருக்குது. எப்படி ஃபார்ம் நம்பர் செவன் இருக்கு இல்லையா, இது வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் பழைய வீட்டு அட்ரஸ்லயே ஓட்டு வச்சிருப்போம் நம்ம, அதுலயே நம்ம போய் அந்த இடத்துல போய் ஓட்டு போட்டு வந்துகிட்டு இருப்போம். ஆனா இப்போ இந்த எஸ்ஐஆர் இந்த கணக்கெடுப்புக்கு பிறகு நம்ம அந்த அட்ரஸை காட்ட முடியாது. அந்த அட்ரஸை காட்டணும்னு சொன்னா அந்த அந்த லிஸ்ட்ல இருந்து நம்முடைய பேர் எடுக்கப்பட்டு போயிடும். ஏன்னா ஏற்கனவே அந்த அட்ரஸ்ல இருக்கிறவரு நான் இந்த அட்ரஸ்ல தான் இருக்கேன்னு சொல்லி அவர் என்ன செஞ்சிருப்பார், ஒரு ஃபார்ம் கொடுத்திருப்பாரு. அப்போ நம்ம அட்ரஸ் சேஞ்ச் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்ப இந்த விஷயங்களை எல்லாம் நம்ம கவனிச்சு ஒவ்வொரு மொஹல்லாக்களிலும் ஒவ்வொரு தெருக்களிலும் படித்தவர்கள், இளைஞர்கள், பெரியவர்கள், சமூக அக்கறை கொண்ட அத்தனை பேரும் என்ன செய்யணும், நம்மளுடைய தெருவுல பக்கத்து வீட்டுல இந்த பக்கம் ஒரு அஞ்சு வீடு, இந்த பக்கம் ஒரு அஞ்சு வீடு, எழுத்த வீட்டுல இருக்கக்கூடியவங்க, இப்படி எல்லாருக்கும் இந்த விஷயத்துல நம்ம இறங்கி ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்தால் மட்டுமே நாம் இந்த ஓட்டுரிமையுடைய விஷயத்தை என்ன செய்ய முடியும், இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்தில் பெற முடியும். ஏனென்றால் இதற்கு பின்னால் மிகப்பெரிய ஒரு அபாயகரமான ஒரு திட்டத்தையும் ஒரு விஷயத்தையும் வைத்திருக்கிறார்கள், குடியுரிமை விஷயத்தை. அதனால இந்த விஷயத்தில் சமூக மக்கள் மிக அக்கறையோடு கவனத்தோடு இருக்க வேண்டும் என்ற செய்தியையும் இங்கே பதிவு செய்யப்படுகிறது. ஒன்றும் அல்லாஹ்வுடைய விஷயத்தை மீறி நமக்கு எதுவும் ஒன்று நடக்காது என்ற ஒரு மன உறுதி இருந்தாலும் கூட நாம் மிக சரியாக இருந்து கொள்ள வேண்டும். நம்முடைய விஷயத்தில் தவறில்லை. நம்முடைய முன்னோர்கள் இங்கு பிறந்தவர்கள், இங்கு வாழ்ந்தவர்கள், அவர்களுடைய வழித்தோன்றலாக நம்ம இருக்கிறோம். நம்ம ஒண்ணு பாகிஸ்தான்ல இருந்து இங்க வரலையே, என்ன இங்க இருக்கிறவங்க தான் என்ன செய்யறாங்க, பிரிச்சு கொடுக்கும்போது பாகிஸ்தானுக்கு போயிருக்கிறாங்க. அப்ப இந்திய தேசமாக இருந்த ஒரு முழு தேசத்துல நம்ம இந்தந்த பகுதிகளில் வாழ்ந்தவர்கள் தான். ஒரு நான்கு ஐந்து ஜெனரேஷனுக்கு முன்னாடி எடுத்தோம்னு சொன்னா எல்லாம் இங்க இருந்து இந்த தீன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு நாம் முஸ்லிம்களாக இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்கள் தானே தவிர நாமும் தமிழர்கள் தான், நாமும் இந்தியர்கள் தான் என்ற விஷயத்தை இவர்களுக்கு நிரூபிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தமான நிலைமையில் இருக்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய சமூகத்தை அல்லாஹ் பாதுகாப்பானாக. இன்னும் இவர்களுக்கு மத்தியிலே சனாதன அமைப்பை எப்படியாவது நிறுவிவிட வேண்டும் என்று துடிக்கக்கூடியவர்களுக்கு மத்தியிலே தீனை இஸ்லாத்தை விளங்கி இந்த நல்ல தருணத்தை மக்கள் புரிந்து கொண்டு தீனின் பக்கம் வருவதற்குண்டான ஒரு வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி தந்தருள் புரிவானாக. முடிவு அதுவாகத்தான் இருக்கும். சனாதானத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று அவர்கள் தெருவிலே இறங்கினால் பாதிக்கப்படக்கூடியவர்கள் என்ன செய்வார்கள்? நமக்கென்று ஒரு கண்ணியம் வேண்டும், நமக்கென்று மனிதனுக்கு உண்டான அந்த இயற்கை உரிமை வேண்டும், அது எங்கே கிடைக்கும் என்று தேட ஆரம்பிப்பார்கள். இறுதியில் என்ன நடக்கும்? மீனாட்சிபுரத்தில் நடந்த ஒரு நிகழ்வு தான் நடக்கும். நாங்கள் ஒடுக்கப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், எங்களை இப்படி தரம் தாழ்த்துகிறார்கள், குலத்தொழில் மட்டுமே செய்ய வேண்டும் என்று நிர்பந்தப்படுத்துகிறார்கள். எனவே நாம் மாறுவதை தவிர வேறு வழியில்லை என்ற ஒரு நிலைமை ஏற்பட்டாலும் ஏற்படும். அல்லாஹ் ஒருவருக்கு ஹிதாயத்தை கொடுக்க நாடினால் இது போன்ற சந்தர்ப்பங்களிலும் நிச்சயமாக கொடுப்பான் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஃபசயக்ஃபீகஹுமுல்லாஹ் வஹுவ ஸமீஉல் அலீம். யா அல்லாஹ், நீயே எங்களுக்கு போதுமானவன், நீ அனைத்தையும் அறிந்தவனாக இருக்கிறாய், அனைத்தையும் செவியுறக்கூடியவனாக இருக்கிறாய். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எதை சொன்னோம் எதை கேட்டோமோ அதனுடைய விளங்கி அமல் செய்யக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் புரிந்து கொள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.